இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
2018-19ஆம் நிதியாண்டில் Congress கட்சி வருமான வரி கணக்கை தாமதமாக தாக்கல் செய்தது. இதனால் அக்கட்சியின் 4 வங்கிக் கணக்குகளை வருமான வரித்துறை கடந்த மாதம் முடக்கியது. 210 கோடி ரூபாய் அபராதம் கட்ட வேண்டும் என நோட்டீஸ் அனுப்பியது. இதை எதிர்த்து வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் போனது Congress தரப்பு. வங்கிக் கணக்கு முடக்கப்பட்டதை தற்காலிகமாக ரத்து செய்வதாக வருமான வரித்துறை அறிவித்தது. முடக்கப்பட்ட வங்கிக் கணக்குகள் விடுவிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து வருமான வரித்துறையின் நடவடிக்கையை நிறுத்தச் சொல்லி வருமான வரி தீர்ப்பாயத்தில் Congress மனு தாக்கல் செய்தது. Congress சார்பில் மூத்த வழக்கறிஞர் விவேக் தம்கா ஆஜரானார். 10 நாட்களுக்கு Congress மீதான வருமான வரித்துறை டெல்லி ஹைகோர்ட்டை அணுக இருப்பதாக கூறினார். Congress தரப்பு வாதத்தை ஏற்க மறுத்த வருமான வரித்துறை தீர்ப்பாயம் மனுவை தள்ளுபடி செய்தது. லோக்சபா தேர்தல் நெருங்கும் நேரத்தில் இது Congress கட்சிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து பேசிய Congress பொருளாளர் அஜய் மேக்கன், நாங்கள் சட்டப்பூர்வ வழிகளை ஆராய்ந்து வருகிறோம். விரைவில் டெல்லி ஹைகோர்ட்டை அணுக உள்ளோம் என கூறினார்.